நமஸ்காரம். ஆழ்வார்களில் எட்டாவது ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். திருப்பள்ளி எழுச்சி என்று 10 பாசுரங்களும் திருமாலை எனும் 45 பாசுரங்களும் ஆழ்வார் பாடியுள்ளார். இவர் திருவரங்கத்து ரங்கநாத பெருமாளுக்காகவே வாழ்ந்தவர். திருமால் என்று ஸ்ரீமன் நாராயணனை குறிப்பிடுகிறோம். இவர் பாடிய பாடல் திருமாலை. திருமாலை அறியாதார் திருமாலையே அறியாதார் என்று சொல்லுவதுண்டு. அப்படியென்றால் இவர் பாடிய திருமாலை 45 பாசுரங்களை தெரிந்து கொள்ளாவிடில் திருமால் எனப்படும் நாராயணனையே, ஸ்ரீமன் நாராயணனையே தெரிந்து கொள்ள முடியாதாம். பக்தி ரசம் சொட்டும் பாடல். அதுல ஒன்று ரெண்டு பாடல்கள் மிகவும் பிரபலமானவை. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவபெருனும் வேண்டேன் அரங்கமான் அகருளானே. இது அனைவரும் அறிந்த பாசுரம். அதே போல ஊரிலேன் காணியில்லை, உறவு மத்தொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கழகணம்மா அரங்கமான் அகருளானே. அடியேன் கதறுகிறேன், என்னை காப்பதற்கு ஆளில்லை, நீர்தான் காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். ஒரு 5 பாடல்களில் பெருமானுக்கும் ஆழ்வாருக்கும் ஒரு சுவையான உரையாடல். உம்மிடத்தில் என்ன நல்லது இருக்கிறது, நான் எதற்காக உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ன அரங்கநாதன் கேட்கிறார். அடியனிடத்தில் எந்த நல்லதும் இல்லை, ஆனாலும் அடியனுக்கு தாயும் தந்தையுமாக உயர் குருவுமாக நீரே இருக்கிறபடியால் நீர் காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று தொண்டரடிப்பொடிகள் மன்றாடுகிறார். ஒரு குழந்தையினிடத்தில் இந்த நன்மை இருக்கிறது, இந்த தீமை இருக்கிறது என்றெல்லாம் பார்த்து தாயார் பாலூட்டுவதில்லை. தன் குழந்தை என்னும் உறவுக்காகவே அவள் நன்மை செய்கிறாள். அக்குழந்தை எதிர்த்தாலும் எப்படியாவது அந்த குழந்தைக்கு நன்மை தேடுகிறாள். அதே போலத்தான் ஒரு பக்தனின் நிலை. நம்மிடத்தில் இன்ன நன்மை இருக்கிறது என்று தேடினாலும் கிடைக்காவிட்டாலும் பகவானுடைய குழந்தைகள் நாம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் காத்திருந்து நம்மை காக்கிறார்.
பெருமான் முதலில் கேட்டார், ஞான யோகம், அதன் கீழ் கர்மயோகம், மேலே பக்தி யோகம், இதெல்லாம் உம்மிடத்தில் ஏதானும் இருக்கிறதா? ஆழ்வார் சிரித்தார். நீர் ஏதோ ரொம்ப பெரிய விஷயத்தை எல்லாம் பேசுகிறீர், அவ்வளவெல்லாமா நமக்கு தெரியும்? குளித்து மூன்று அனலையோம்பும் குறிகொள் அந்தணம் தன்னை ஒளித்திட்டேன், என்கணில்லை நின்கணும் பத்தனல்லேன். என்கிட்ட கர்மயோகமும் இல்லை, ஞான யோகமும் இல்லை, பக்தி யோகமும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றார். பெருமான் இறங்கி வந்தார். சரி, அவ்வளவு பெரியதெல்லாம் இருக்க வேண்டாம், தினப்படி பூசித்திருப்பீரே, ரெண்டு பூக்களை கொண்டு வந்து அர்ச்சனை செய்திருப்பீரே, அந்த நன்மையாவது உள்ளதா? ஆழ்வார் பதில் சொன்னார். போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்பமாட்டேன், காதலால் நெஞ்ச மன்பு கலந்திலேன், அது தன்னாலே ஏதிலேன், அரங்கற்கெல்லே என் செய்வான் தோன்றினேனே. நான் எதுக்கு பிறந்திருக்கேனே தெரியல, ஒருவேளை ஒரு நல்ல பூவை பறித்து உன் திருவடிகளில் சேர்த்த இல்லை, நல்ல ரெண்டு வார்த்தைகளை கொண்டு உன் புகழையும் குணங்களையும் பாடினது கூட கிடையாது, காதலோடு உன்னை ஒரு நாள் நினைத்தது கிடையாது, என்னிடத்திலா நன்மை தேடுகிறாய்? ஒரு நல்லதும் என்னிடத்தில் இல்லை. பெருமான் இன்னும் இறங்கி வந்தார். ஆழ்வீர் போனால் போகிறது. அன்று நான் ராமாவதாரத்தில் மலை கொண்டு நீண்ட கடலில் அணை கட்டினேன். அப்போது குரங்குகளும் அணில்களும் எனக்கு உதவி புரிந்தனவே, அதுகள் ஏதோ ஜந்துக்களாக இருந்தால் கூட உதவி செய்தன, அதை போலாவது நீர் செய்திருக்கிறீரா? ஆழ்வார் அதற்கும் சிரித்தார். குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்கரீர் அடைக்கலுத்த சலமிலா அணிலம் போலேன், மரங்கள் போல் வலிய நெஞ்சு நெஞ்சனேன், மரத்தை போல வலிமையுள்ள நெஞ்சு, ஒரு துளி பக்தி என்னும் ஈரப்பசை அதில் கிடையாது. குரங்குகளும் அணில்களும் மிக உயர்ந்த ஜந்துக்கள், அவைகள் பண்ண பணியெல்லாம் என்னிடத்தில் துளியும் இல்லை, விட்டுவிடும் என்று பதில் கூறினார். பெருமான் மேலும் ஒரு படி இறங்கினார். சரி, குரங்குகள் அளவுக்கு கைங்கரியம் பண்ணிருக்க வேண்டாம். ஒரு ஆனை தன்னை முதலையினிடத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று என்னை கூக்குரலிட்டு கூப்பிட்டதே, அதை போல எப்போதாவது என்னை நம்பி கூப்பிட்டிருக்கிறீரா? ஆழ்வார் இன்னும் எப்படி சிரிக்கார்னு தெரியவில்லை. உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலமேல் சீறி வந்தார். நம்பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமையோரா. அந்த நல்ல தன்மை கூட என்னிடத்தில் இல்லை. உன்னை வாய்விட்டு ஒரு நாள் கூப்பிட்டு காப்பாற்றவா என்று கேட்டது கூட இல்லை. அந்த யானை என்னிடத்தில் இருந்த நன்மையும் என்னிடத்தில் இல்லை.
பெருமானுக்கு இனி ஒரு படிதான் மிச்சம். கீழ்ப்படியில் இறங்கி வந்தார். ஆழ்வீர், ஒரே ஒரு கேள்வி, கண்டிப்பா இந்த நன்மை உம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஏதான ஒரு நல்ல க்ஷேத்திரத்தில், புண்ணிய க்ஷேத்திரத்திலோ நதிக்கரையிலோ திவ்ய தேசத்திலோ எங்காவது வாழ்ந்திருப்பீரே, அங்க இருக்கிறவர்களோட சம்பந்தம் வச்சிருப்பீரே, அந்த நன்மைக்காகவாவது நான் உன்னை காப்பாற்றுகிறேன், அதற்காகவாவது நல்லது கொடுக்கிறேன். எந்த ஊரில் இருந்தீர், யாரோடு எந்த சான்றோரோடு நட்பு என்று பெருமான் கேட்டான். ஆழ்வார் இறுதியாக பதில் கூறினார், ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாதில் நின் பாதமூலம் பற்றிலேன். எனக்கு எந்த நல்ல ஊர்லயும் நான் வாழ்ந்ததில்லை, நல்ல ஊர்ல வாழ்ந்தவன் எனக்கு உறவுக்காரனா கூட இருந்ததில்லை. இந்த பூமியில் உன் திருவடிகளை ஒரு நாள் கூட ஆசையோடு நான் பற்றினது கூட கிடையாது. ஆனால் காருளிவண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். கதறத்துக்கு மட்டும் தெரியும். எந்த கையாலாகாதவனாக இருந்தாலும் தன்னுடைய உறவினன் தன் பெற்றோன் ஒருத்தன் இருந்தால் நீ காப்பாற்றித்தான் ஆக வேண்டும்னு கதறுவதற்கு உரிமை இல்லையா? என்னிடத்தில் தகுதி இல்லை, உன்னை நெருங்க கூட எனக்கு யோக்கியதை இல்லை. ஆனால் என்னை நெருங்க விட வேண்டும்னு கெஞ்சுவதற்கு இருக்கிறதே. நீ எனக்கு அனைத்து உறவும் அல்லவோ? எல்லா உறவாகவும் நீ இருக்க நீர் எப்படி என்னை விட்டு விடுவீர்? ஒரு தாய் குழந்தையை விடுவளா? தந்தை மகனை விடுவனா? அல்லது குரு சிஷ்யனை விடுவனா? அரசன் பிரஜையை விடுவனா? நீர் ஒரு நாளும் விடமாட்டீர். நம்மிடத்தில் எந்த நன்மையும் இல்லை, அனைத்து தீமைகளும் உள்ளன. ஆனாலும் நீர்தானே மாசுச்சகான்னு சொன்னீர், சோகப்படாதேன்னு அர்ஜுனனுக்கு சொன்னீரே, அதே போல அந்த வார்த்தையை நம்பித்தான் நாங்களும் வாழ்கிறோம், சோகப்படமாட்டோம், நீர் கண்டிப்பாக கை கொடுப்பீர் என்று திருமாலை பிரபந்தத்தில் தொண்டரடிப்பொடியாழ்வார் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். உள்ளத்தை தொடக்கூடிய அற்புதமான பாடல். பக்தர்கள் அனைவரும் அவசியம் திருமாலை பிரபந்தத்தை படித்து ஆழ்வாருடைய திருவுள்ளத்தை தெரிந்து கொண்டு அரங்கன் அருள் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்குபவர் ஸ்ரீ வேலுகுடி கிருஹ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் 9443219021 என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். தினந்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.